இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
உங்களுக்கு விருப்பமானவற்றை இறை வழியில் செலவழிக்காத வரை நீங்கள் நன்மையினை அடைந்திட முடியாது. மேலும் எதனை நீங்கள் செலவழித்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதனை நன்கு அறிபவனாக இருக்கின்றான். இந்த ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இது ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எழுபத்தி ஏழு அதில் வந்து அல்லாஹ் என்ன சொன்னான், நன்மைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அல்லாஹ் அதில் பட்டியல் போட்டான். அப்போ அதில் மெயினாக முதல்ல அல்லாஹ் பட்டியல் போட்டது என்ன போட்டான் அப்படின்னா, தமக்கு விருப்பமான பொருளை, நீங்கள் ரொம்ப விரும்பக்கூடிய உங்கள் காசை உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் வறியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் வழியில் போகிறவங்களுக்கும் யாசிப்பவர்களுக்கும் அடிமைகளை மீட்பதற்கு வழங்குவதற்கும் இதுக்காக செலவு பண்ணுங்கிறான். யாருக்கு? உறவினர், அனாதை, வறியவர், வழிப்போக்கர், யாசிப்பவர், அடிமை, ஆறு வகையான மனிதர்களுக்கு செலவு பண்ணுங்க, இதுதான் நன்மை. அதை விட்டுட்டு நன்மைனா நீங்கள் என்ன நினச்சிடாதீங்க, இந்த சடங்கு தான் நன்மைன்னு நினச்சிடாதீங்க. சடங்கு செய்யுங்க, அது நான் சொன்ன ஆர்டர் தான். ஆனால் அது மட்டுமே நன்மைன்னு நினச்சிடாதீங்க. உண்மையில் நன்மை என்னன்னா மனிதர்களுக்கு சேவை செய்கிறது தான் நன்மை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ சடங்குகளும் முக்கியம், மனித சேவையும் முக்கியம். அப்போ இந்த மனித சேவைகளுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான், பொருளாதாரத்தை செலவு பண்ணுங்கிறான். இதில் யாருக்கு செலவு பண்ணணும்னு சொல்கிறான். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், உங்களுக்கு விருப்பமானதை செலவு பண்ணணும். இது மற்றவங்களுக்கு தூக்கி கொடுக்குறேன்னு என்ன பண்ணக்கூடாது. இங்கே பழைய பழைய டிஷர்ட்டு, பழைய சட்டை, என்ன பழைய சப்பல், பழைய சைக்கிளு எல்லாமே பழசாகவே இருக்கக்கூடாது. பழசு கொடுங்க, அதுக்குன்னு வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்குன்னு அதுவே பழசாகவே இருக்கக்கூடாது. எல்லாமே கேட்டால் என்ன பண்ணுறது, நமக்கு என்னங்க பண்ணுறது, அப்படியே நம்மெல்லாம் வந்து அதை தூக்கி கொடுத்துருவோம். அதை சொல்லியும் காமிப்போம், கொடுத்துருவோம், அதை சொல்லியும் காமிப்போம், அது தட்டை தம்பட்டமும் அடிச்சுக்குவோம். அதனால் என்ன பண்ணுறது, எல்லாமே பழசு இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு விருப்பமானதை, எந்த பொருளை யூஸ் பண்ணுற ஆசை இன்னும் உங்களுக்கு போகலையோ, இன்றைக்கும் அந்த வாட்சை எடுத்து கட்டுற அந்த கட்டும்போது உங்களுக்கு சந்தோஷம் வருதா, அப்போ அதை கொடுத்துருக்கணும். நாலு வாட்ச் இருக்குது, அதை கட்டுறதே இல்லை, ரொம்ப நாளாக அதை யூஸ் பண்ணுறதே இல்லை, அந்த வாட்ச் தூக்கி கொடுக்குறீங்க, அது நன்மை லிஸ்ட்டில். நல்லா என்ன சொல்கிறான், செலவழிக்காத வரை நீங்கள் நன்மையினை அடைந்திடவே முடியாது. உங்கள் நன்மை புக்கு நான் ஸ்டார்ட்டே பண்ண மாட்டேன். நல்ல விஷயம் நீங்கள் கொடுக்கணும், உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் கொடுக்கணும். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அப்படி விருப்பமானது மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே. மேலும் எதனை நீங்கள் செலவழித்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதனை நன்கு அறிபவனாக இருக்கான். எதை கொடுத்தீங்கனாலும் எனக்கு தெரியும், புரியுதா? சில பேர் அதுவும் கொடுக்க மாட்டான்னு வச்சுக்கோ, பழசும் தர மாட்டான், எச்ச கையிலே காக்கா ஓட்ட மாட்டான், அது ஒரு வியாதி இருக்குது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனாலும் உங்களுக்கு விருப்பமானது எதுவோ அதை நீங்கள் செலவு பண்ணணும். அப்போது இதுதான் இஸ்லாத்துடைய ஃபிலாசபி. ரசூலாட்ட கேட்குறாங்க, இஸ்லாம்னா என்ன அப்படின்னா, எதை உங்களுக்கு விரும்புகிறீரோ அதை பிறருக்கு விரும்பணும். இந்த முகமது மூவியில் கூட வரும்ல, அந்த இயேசு கூட இதை தான் சொன்னார். ஈசா நபி ரசூலா இந்த அந்த அந்த ஆட்களை வந்து அடிப்பாங்க இந்த பாதிரியார் முன்னாடி. ஏன் இவங்க மற்றவங்களை அடிக்கிறாங்க, மற்றவங்களை அவங்கள மாதிரி நினைக்க மாட்டாங்களா அப்படின்னும் போது ரசூல்லா அவர் அந்த பாதிரியார் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? இப்படி தான் இயேசு சொன்னார், இயேசு வேதத்தில் சொன்னது நீங்கள் அப்படியே உங்கள் வாயிலேருந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் யதார்த்தமாக சொல்லுவார். இறை தூதர் மாதிரியே நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு. இப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறோம், உங்களுக்கு விருப்பமானதை மற்றவங்களுக்கு தூக்கி கொடுக்கணும். இப்போ இதெல்லாம் நாம் கணக்கு வச்சுக்கணும். இப்போ நமக்கு ஃப்ரண்ட்டு சீட்டு முக்கிய விருப்பமானது, அப் மறுபடியும் என்ன பண்ணணும், அடுத்தவனுக்கு தூக்கி கொடுக்கணும். புரியுதா? இது மாதிரி ஒரு வாழ்க்கை நாம் வாழ பழகுனா தான் நமக்கு சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு என்ன ஆகும், அது டிசைன் ஆகும். அது சின்ன சின்ன விஷயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். புரியுதா? இதுக்கு அடிச்சுக்கிறோம்ல, இதெல்லாம் அடிச்சுக்கிற இந்த கிரு நீ போ நீ போ நீ போ நீ போன்னு விட்டு கொடுக்காம போகிறோம்ல, இது வந்து நம்மளை நாமளே புரிஞ்சுக்கலாம். நம்ம பெருசானோம், மிக கொடூரமான ஒரு மனுஷனாக மாறப்போகிறோம். ரசூல்லா குழந்தையிலிருந்தே அன்பாக இருந்தாங்களா? அடுத்தவங்கள அழு இறக்கப்பட்டாங்களா? அதனால் பெருசானவுடனே என்ன இருந்தாங்க, அதே மாதிரி இருந்தாங்க. எல்லாருமே அப்படிதான். சஹாபாக்கள் அலி லியானா இருக்கட்டும், அபுபக்கர் லியானா இருக்கட்டும், உமர் லியானா இருக்கட்டும், எல்லாமே அவங்க குழந்தையிலிருந்தே நல்லவங்களா இருப்பாங்க. அதனால தான் அவங்க பெருசானவும் இருக்குது. அதே மாதிரி நாமளும் என்ன பண்ணுவோம், விருப்பமானதை செலவு பண்ணணும். அப்போ இதில் விருப்பமானதுங்கிறதெல்லாம் இன்னும் நம்ம நிறைய விஷயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் உதாரணத்துக்கு இந்த ஆயத்தை இறங்கின உடனே ஒரு நபி தோழர் வர்றார். வந்துட்டு என்ன பண்ணுறாரு, பைரூஹாங்கிற ஒரு அங்கே மதீனாவில் நிறைய இது இருக்குது, தோட்டம் இருக்குது. அதில் இருக்கிறதுலே ரொம்ப சூப்பரான தோட்டம் எதுனா பைரூஹாங்கிற அந்த தோட்டம். அந்த சஹாபி பேர் அபூ தல்லான்னு நினைக்கிறேன். அவருடைய அந்த தோட்டம் தான் ரொம்ப ஃபேமஸ். அந்த ஊர்லேயே அதான் டாப் கிரேடு தோட்டம். அந்த தோட்டத்தில் தான் கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணத்துல மட்டும்தான் நல்ல தண்ணி இருக்குது. மற்ற கிணறுலாம் உப்பு தண்ணி தான் வரும். அந்த கிணறுல என்ன இருக்கும், நல்ல தண்ணி இருக்கும். ரசூல்லாவுக்கு வந்து நல்ல தண்ணி குடிக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நேராக அந்த கிணத்துல தான் போய் உட்காந்து ரெஸ்ட் எடுத்து குடிப்பாங்க. இப்போ இந்த ஆயத்து இறங்கின உடனே அந்த சஹாபி வராரு. வந்துட்டு சொல்கிறாரு, இந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்துட்டேன், இதுதான் எனக்கு ரொம்ப விருப்பமானதாக இருந்துச்சு. அல்லாஹ் என்ன சொல்கிறான், உங்களுக்கு விருப்பமான விஷயத்தை தூக்கி நீங்கள் தர்மம் பண்ணுங்கிறான். அதனால் நான் என்ன பண்ணுறேன், விருப்பமான விஷயத்தை நான் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டேன், இதை நீங்கள் வச்சுக்கிங்க, இதை இதை விற்று இந்த ஃபண்டை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வுடைய தீனுக்கு செலவு பண்ணுங்க. அல்லாஹ்வுடைய தீனுக்கு என்ன, போருக்கு போருக்கான அந்த எக்யூப்மெண்ட் வாங்குறது. இப்போ மதீனாவில் என்ன தேவை இருந்துச்சு அல்லாஹ்வுடைய தீனுக்கு, அதை அந்த தேவை இருந்துச்சு. அதுக்கான செலவுகள் என்ன பண்ணாங்க, இந்த ஃபண்டை வந்து கொடுத்தாங்க. ரசூல்லாவும் என்ன பண்ணாங்க, சந்தோஷமாக இதை வாங்கிட்டாங்க. இப்போ இதுலேயே இப்போ இன்றைக்கி நம்ம காலகட்டத்தில் விருப்பமானதை செலவு பண்ணணும்னா என்ன அர்த்தம், இப்போ இன்றைக்கி நமக்கு டைம் விருப்பமானது.
புரியுதா? இப்போ இது என்ன பண்ணணும்? அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு பண்ணணும். லீவு விருப்பமானது, புரியுதா? ஒரு நாள் ரெஸ்ட்டு கிடைச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? எப்படியாவது அதை கொண்டாட்டத்தில் செலவு பண்ணணும், எப்படியாவது அதை வந்து என்ஜாய்மெண்ட்டாக நம்ம கன்வெர்ட் பண்ணணும். அந்த நாளை குரானுக்குன்னு விருப்பமாக செலவு பண்ணுங்க. அந்த நாள் ஃபுல்லாக உட்காந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் குரான் படிக்க போகிறேன், இப்படி உட்காந்து செலவு பண்ணணும். இப்படிலாம் அதான் சொல்கிறேன்ல, அந்த விருப்பமான நேரம், விருப்பமான வயசு, இதெல்லாம் என்ன பண்ணணும்? அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு பண்ணணும். அதே மாதிரி குழந்தை, ஒரு நம்ம வீட்டில் குழந்தை இருக்குது, நாலு குழந்தை, ஒரு மூணு குழந்தை இருக்குது. ஒரு குழந்தைக்கு படிப்பே ஏறாது. அதை என்ன பண்ணுறது? கொண்டு போய் மதரசால சேர்த்துறது. என்ன தள்ளி விட்றது, அதுக்கு பேர் என்ன? சேர்த்துறது கூட இல்லை, என்னது தள்ளி விட்றது. அது என்ன பண்ணுது? உள்ளே போய் ஒழுங்கு நீ தள்ளி தானே விட்ட, நீயே கழிச்சு விட்ட, அது போய் ஒழுங்காக தீனை கற்றுக்குமா? அது என்ன பண்ணும்? கழிச்சல் என்ன பண்ணுமோ அந்த வேலையை நிறைய பண்ணும். சில பேர் ஆர்வமாக இருக்கிறதுலே தான், அதாவது சில பேர் ரொம்ப முக்லிஸாக இருந்து மார்க்க கல்வியை உணர்ந்து அந்த மாதிரி போய் சேரக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. அந்த மாதிரி உலமாக்கள் அந்த மாதிரி படிச்சுட்டு வெளியே வராங்க பாரு, அவங்க தீனுடைய பெரிய சேவையும் செய்வாங்க. அதே மாதிரி நாம் என்ன பண்ணணும்? ஒரு குழந்தை வந்து நல்ல, எந்த குழந்தை பெஸ்ட்டு குழந்தையோ அந்த குழந்தை எங்கே இறக்கணும்? டாக்டர் ஆக்கிடணும், கலெக்டர் ஆக்கிடணும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? சொந்த வீடு கட்ட வச்சிடணும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய அந்த வயசு, அந்த பின்னாடி இருக்கிற வாழ்க்கை இருக்குல்ல, அது வந்து சேஃப்டி பண்ணிக்கணும். அது என்ன நம்ம இதுக்கு பேர் என்ன? புத்திசாலித்தனம். அப்போ அல்லாஹ் இங்கே என்ன சொல்கிறான்? விருப்பமானவற்றை செலவழிக்காதவரை நீங்கள் நன்மையை அடைந்திட முடியாது. அப்போ நமக்கு நன்மை வேணும்னா நம்ம இருக்கையிலே எந்த குழந்தைய வந்து ரொம்ப டேலண்ட் இருக்குது, திறமை இருக்குன்னு நினைக்கிறோமோ அந்த குழந்தைய தீனுடைய பாதையில் இறக்கணும். இது அல்லாவுக்கு பயன்படணும். இந்த ஸ்கில்லு, இந்த புத்திசாலித்தனம், இந்த திறமை யாருக்கு வரணும்? எங்கே யூஸ் ஆகணும்? அல்லாவுடைய பாதையில் யூஸ் ஆகணுங்கிறத இறக்கணும். இது எல்லாமே இந்த ஆயத்துக்கு என்ன மீனிங்கு? அந்த அடிப்படையில் வாழக்கூடிய மக்களை நாம் என்ன பண்ணணும்? ஆகணும்.